Hi friends, welcome to my YouTube Tamil channel. நம்ம போன வீடியோவில் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் கவனிக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நான் ரெண்டு இது சொல்லியிருந்தேன். உணவு, கர்ப்பமான பெண்கள் உணவு எப்படி எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் செக்கப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மூணாவதாக வந்து பல் பரிசோதனை வந்து எடுக்கணும். பல் பரிசோதனை, உடை, அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கர்ப்பமாக இருக்க பெண்கள் கண்டிப்பாக பல் பரிசோதனை எடுத்தாகணும். பல்லில் ஏதாவது வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா கரு உருவத்துக்கு, கரு வந்து உண்டாகிறதுக்கு முன்னாடியே போய் நம்ம வந்து டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். கர்ப்பமாக இருக்கும்போது ஹார்மோன்ஸ் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகும். பல்லில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, நம்மளுக்கு வந்து சொத்தப்பல் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும்னா, வலி எடுத்து குழந்தை வந்து வயிற்றுல ஆனதுக்கப்புறம் வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப பல் வலிக்கும், தலை வலிக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால தான் சொல்கிறோம், கர்ப்பத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிக்கணும். டாக்டர்கிட்ட போய், பல் டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணிக்கணும். அடுத்தது உடை. உடை வந்து என்னன்னா, நல்ல லூஸான காற்றோட்டமான துணியை தான் நம்ம வந்து அணியணும். கர்ப்பமாக இருக்கும்போது ரொம்ப டைட்டாக போடக்கூடாது. ரொம்ப உடம்ப ஒட்டி சில பேர் போடுவாங்க, அந்த மாதிரி போடக்கூடாது. முக்கியமாக மார்பக பகுதியில், இடுப்பு பகுதியிலையும் ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. அப்படி டைட்டாக இருந்துச்சுன்னா கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது, காற்றோட்டமாக இருக்காது. என்ன ஆகும்னா நம்மளுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வயிற்றுல இருக்க நம்ம குழந்தைக்கும் அது ப்ராப்ளம் ஆகும். அதனால் காற்றோட்டமான உடையை வந்து அணியணும். அடுத்து என்னென்னா, சாதாரணமாகவே நிறைய பேர் ஹை ஹீல்ஸ் போடுறாங்க. ஹை ஹீல்ஸ் போடலாம், ஆனால் கர்ப்பமாக இருக்கும்போது ஹை ஹீல்ஸ் செப்பல் போட்டிங்கன்னா இடுப்பு ரொம்ப வலிக்கும், குதிகால் வலிக்கும். அதனால் வந்து இடுப்பு வலியும் முதுகு வலி கூட அதிகமாக ஏற்பட்டுரும். அதனால் கர்ப்பமான பெண்கள் செப்பல் போடும்போது ஹை ஹீல்ஸ் கண்டிப்பாக தவிர்த்துடணும். செப்பல் வந்து சாதாரணமான செப்பல் தான் யூஸ் பண்ணணும். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுனாலும் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு தான் சேஃபாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பல் பரிசோதனை பற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து உடை பராமரிப்பை பற்றி பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் உணவு, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து உணவு எப்படி இருக்கணும், செக்கப் எப்படி வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.